வணக்கம். முக்கிய GST கேள்விகளை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து எத்தனை விதமான GST வந்து இந்தியாவில் இருக்குது? How many types of G S T tax will be in India? India மூணு விதமாக இருக்குது. Central G S T, state G S T and integrated G S T, I G S T. அப்புறம் வந்து ரெண்டாவது கொஷின், அதிக GST போட்ட நாடு வந்து நம்ம இந்தியா தான். அப்புறம் மூணாவது, எத்தனை கண்ட்ரியில் வந்து GST இருக்குது அப்படின்னா நூற்றி அறுபது கண்ட்ரீஸில் வந்து GST இருக்குது. முத முதல்ல எந்த நாட்டில் GST கொண்டு வந்தாங்கன்னா France. Which countries the first one to implement G S T? அப்புறம் எத்தனை நாட்டில் வந்து இரட்டை விதமான GST மாடல் இருக்குது அப்படின்னா Canada and India. How many con countries have dual G S T model? Rate structures of G S Indian G S T model விகிதம் எப்படி இருக்குன்னா அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு இருபத்தெட்டு பர்சன்ட் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் the tax I G S T charge by மத்திய கவர்மெண்ட்டில் தான், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அது மத்திய கவர்மெண்ட் தான் அதோட பொறுப்பு. ஐஜிஎஸ்டி இன்டகிரேட்டட்னா ரெண்டுமே வரும். அதுக்கப்புறம் in India G S T was first propose in two thousand. முதல்ல இந்தியா இந்தியா GST வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது பண்ண வந்து டூ தௌசண்டில். ஜிஎஸ்டியோட தலைமை வந்து New Delhi. The headquarters of G S T council is in New Delhi. இப்போ வந்து ஜிஎஸ்டியோட சேர்மன் வந்து Arun Arun Jaitley. G S T finance ministers panel chairman வந்து அமித் மிஸ்ரா. அப்புறம் வந்து which is the first state ratify G S T bill? Assam. First கையெழுத்து போட்டது வந்து Assam. First state pass the G S T bill Telangana. முதல்ல அமலுக்கு அமல்படுத்த வந்து Telangana. G S T threshold limit north eastern state, வடகிழக்கு மாநிலங்கள் அதாவது ட்ரைபல் ஏரியாஸ் வந்து பத்து லட்சம் வரைக்கும். அப்புறம் வந்து மித்த மாநிலங்கள் வந்து இருபது லட்சம் வரைக்கும் லிமிட் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. அப்புறம் சிபிஇசி வந்து GST டேவாக ஜூலை ஒன்றை வந்து இது பண்ணாங்க. அப்புறம் ஜிஎஸ்டிஎன் அப்படின்னா G S T N networks comes under act வந்து companies act two thousand thirteen, அது அமெண்ட்மெண்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி டூ. சட்ட திருத்தம் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அப்புறம் வந்து என் என்னன்னா H S N, harmonised system nomenclature அப்படிவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் இதில் நான் தப்பு விட்டுருந்தேன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.